கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வேற யாரும் எடுத்துக்காட்டுல, ஐயா தான். இவருடைய உழைப்புல வந்தாராம் ஐயா முதலமைச்சரா. ரெண்டாயிரத்தி பதினாறுல எலெக்ஷன்ல விற்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்டா எல்லாருக்கும் ஓட்டு போட்டாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா நீங்க. அம்மையார் ஜெயலலிதாக்கு ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் ரெண்டு தடவை இருந்து, அதுக்கப்புறம் நீங்க மூணாவது தடவை எப்படி முதலமைச்சர் ஆனீங்கன்னு உலகமே பார்த்து ஆட சை. அதை இன்னும் எத்தனை தடவை தான் நான் மேடையில் சொல்றது. இந்த பக்கம் எங்க திண்டுக்கல் சீனிவாசன், அதுக்கடுத்து ஓ பன்னீர்செல்வம், அதற்கடுத்து அப்போது பொதுச் செயலாளர் இருந்த அம்மையார் சசிகலா, மூணு பேரும் சேர்ல உட்கார்ந்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு! காலில் உழுகிறதுல பல வகை இருக்கு. ஏன்னா மருது கணேசன் பல வகை இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரியவங்களை பார்த்துட்டு ஆசீர்வாதம், சில பேர் நெடுஞ்சாங்கிற காலில் விழுவான். குருநாதர் எங்கள் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன். என்னை வளர்த்து பெற்று வளர்த்து வாத்தியாராக்கி பாடநூல் கழக தலைவராக்கியிருக்காங்க. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞரை பார்த்து காலை தொட்டு கும்பிடுவேன். காரணம், இன்று நான் மேடையில் பேசுவதற்கு ஆதார சுருதியே என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் தான். நம்ம தலைவர் காலை ஒரு தடவை தொட போனேன், இந்த காலில் உழுகிற வேலை மட்டும் என்கிட்ட வச்சுக்காதன்ட்டார். காலில் உழுகிறதுனா இனிமே என் ரூம்ல என்னை வந்து பார்க்காதன்ட்டார். காலில் உழுகிறதுல இப்படி ஒரு ட ஒரு மூணு டைப் இருக்கும். காலை தொட்டு கும்புறது, நெடுஞ்சாங்கரையாக உழுகிறது, ரெண்டு காலையும் தொட்டு இப்படி கண்ணில். ஆனால் உலகத்திலே ஒரு புது மெத்தடு, காலில் உழுகிற மெத்தடை கண்டுபிடிச்சது நம்ம ஐயா முன்னாள் முதலமைச்சர், உழைப்பின் சிகரம், புரட்சி தமிழன். ஏற்கனவே ஒரு புரட்சி தமிழன் சத்யராஜ் இருக்கார்ல, அந்த பட்டத்தை கடை வாங்கி வச்சிருக்கீங்களே, வெக்கமா இல்லைங்களா? என்னங்க பிரதர் நீங்க அப்படி நின்றுட்டு அந்த காலில் உழுகிறதுக்கு அவர் ரெடி ஆனார் பாருங்க. ஆன் your mark set go. மூணு காலையும் தாண்டி யார் யார் காலு? மொதல் காலு திண்டுக்கல் சீனிவாசன், அவர் காலையும் விழுந்திருக்கார். அதுக்கு அடுத்து இவரு செங்கோட்டையன், அதுக்கு அடுத்து ஓபிஎஸ். மூணு காலை தாண்டி சசிகலாவின் காலில் அப்படி பாஞ்சு பாஞ்சு போய் அப்படி பிடிச்சாரு பாருங்க. எங்க திண்டுக்கல் சீனிவாசன் கீழே ஏதோ உரசுது போல இருக்குன்ட்டு யாரா அப்படின்னாரு. பார்த்தா யாரு? உழைப்பின் சிகரம் வந்துகிட்டு இருக்கு பின்னால. வாங்க, திமுகவை சாய்த்து விடலாம் என்று கொக்கரித்தவர்களுக்கு ஆர்டிஎக்ஸ் என்ற வெடிமருந்தாக பயன்பட்ட என் அருமை மாவட்ட கழகத்தின் செயலாளர் எனது அருமை அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களை உங்கள் பலத்த கரவொலியோடு வருக வருகன்னு வரவேற்கிறேன். திண்டுக்கல் சீனிவாசன் பதறி எந்திரிச்சாரு. ஓ பன்னீர்செல்வம், யாரா வேட்டியை பிடிச்சிருக்கிறது வேட்டி அப்படின்னாரு. வேட்டியெல்லாம் இல்லைண்ணே, அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காரு, ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு இப்போத்தான். கடந்து போய் சசிகலாவோட காலை கவ்வி பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு நாடகம் போட்டார் பாருங்க. அடடடடா, ஒரு அழுக. சசிகலாமா தோல்ல கையை தொட்டு, என் சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அந்த அம்மாவும் அழுவ. இவர் அழுகையிலையும் பல வகை இருக்கு. ஒரு வகை வந்து வேதனையில் அழுகிறது. அந்த வேதனையில் அழும்போது கண்ணீர் அப்படியே தொட்டு நக்கி பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். இளவு இதெல்லாமாயா நக்கி பார்த்த நீயே அப்படின்னு கேட்காதீங்க. இளவு வீட்டில் அழுகிற பெண்கள் கொஞ்சம் அப்படியே கண்ணீரை அப்படின்னு தடை பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கும். மகன் வந்து ஸ்கூல்லையே ஃபர்ஸ்ட் வாங்கி கோல்டு மெடல் வாங்கிட்டு வர்றப்ப ஓ ஆனந்த கண்ணீருக்கு சுவையே இருக்காது, வேதனையில் ப உளப்படும் கண்ணீருக்கு உப்பு கரிக்கும். ஆனால் எடப்பாடி விட்ட கண்ணீர் இருக்கே, அது மிளகா பொடி கலந்த கண்ணீர். அதை நக்குனோம்னா சுறு சுறு சுருன்னு எரியும். காரணம் துரோக கண்ணீர் அது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை செய்து உன்னை முதலமைச்சராக்கிய அந்த அம்மாவையும் கட்சியை விட்டு நீக்கி இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகைக்காரங்க கேட்டதுக்கு என்னைக்காவது அந்த அம்மா பேரை வாய் திறந்து சொல்லியிருக்காராயா? அதுக்கு சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? உங்கள் கட்சியை விட்டு விலகி போயிருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் மீண்டும் சேர்ப்பீர்களா? விலகியே போகலைங்க, நாங்கள் வந்து நீக்கிட்டோம். யார் யாரை நீக்கினீங்க? அது விலகி போனாங்கல்ல அவங்கள தான் சொல்லு. சசிகலா அம்மையார் சொல்ல துணி துணிச்சல் இருக்கா? அந்த அம்மா பேரை சொல்றதுக்கே பயப்படுற எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய முதல்வரை சவால் விட்டு மேடையில என் கூட பேச தயாரான்னு கேட்கறதுக்கு வெட்கமாக இல்லை? யாரை பார்த்து யார் யார் சவால் விடுறது? அதை விட கூட்டணி நீங்கள் எப்படி கூட்டணி வைப்பீர்கள்? பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் உங்கள் கூட்டணி கதவு திறந்திருக்கிறதா? பத்திரிகைக்காரங்க அதுக்கு.